அனைவருக்கும் வணக்கம். Welcome back to merkuthodarchi channel. ரொம்ப நாளாக வீடியோ போடுறதில்ல. ரொம்ப நாளான ஒரு 6 மாதம் 7 மாதம் லைக் ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக தீபாவளிக்கு போட்டதுன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் தீபாவளி ஆக்சுவலாக போட்டது. 1 இயர் ஆச்சு வீடியோ போட்டு, 1 இயர் ஆச்சு. லாஸ்ட்டு வந்து நான் Thailand international trip first trip வந்து ஆக்சுவலாக தாய்லாந்து போயிருந்தேன். அப்போ நான் வீடியோ எடுக்கலான்னு பிளான் பண்ணேன். ஸோ சில பல கிளிப்ஸ்லாம் எடுத்தேன். அது எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல, சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடையாது. ஸோ அதனால் அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ண வேணாம்னு நினச்சிட்டேன். அதுவும் அப்போ நான் வந்து ஃபஸ்ட் டைம் இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பில் கொஞ்சம் பதட்டங்கள், அந்த இதெல்லாம் எப்படி இருக்குன்னு ப்ராசஸ் தெரியல. ஸோ அதெல்லாம் நான் வீடியோஸில் எதுவும் எடுக்கல. இப்போ நம்ம second international trip Vietnam Ho Chi Minh சிட்டியில் இருக்கிறோம். காலையிலேயே வந்தாச்சு. ஆக்சுவலாக நேற்று நைட்டு வந்து சென்னையிலேருந்து மலேசியா, அண்ட் then மலேசியாவிலேருந்து கனெக்டிங் ஃப்ளைட்டு vietnam வந்துட்டு ho chi minh city வந்துட்டோம். இங்கே ஒரு நல்ல ஒரு எதுக்கு வந்திருக்கோம்னா அஃபிஷியல் ட்ரிப்பு, ஒரு award function வந்திருக்கோம். எனக்கு 3 நாள் ஸ்டே கொடுத்துருக்காங்க. இந்த 3 நாளில் நான் வந்து வெளியே போகிறது அந்த மாதிரி சின்ன சின்ன கிளிப்ஸ்லாம் எடுக்கிறேன். இது ஒரு கைண்ட் ஆஃப் மெமரிஸை வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காண்டி தான். ரொம்ப நாளாக வீடியோ பண்ணணுன்னு நினச்சிட்டு இருந்தேன். எப்படி இந்த வீடியோ எப்படி போகும்னு தெரியல. ஸோ எந்தெந்த அளவுக்குலாம் என்னால் வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியுமோ, வெளியே நான் பர்ச்சேஸ் போகிற இடத்துல பேச முடியும் வைக்க முடியும், எனக்கு எதுவும் தெரியல, ஐடியாவே கிடையாது, பிளாங்காக இருக்கேன். பட் எனக்கு வந்து மெமரிஸ் வந்து ஃபுல்லாக வீடியோ எடுக்கணும்னு ஒரு ஆசை. வழக்கம் போல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாள் ஆச்சு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
Please take your seat. Don't sit down.
இது வந்து டக்கு கறி, பீஃப், போர்க், சிக்கன் ஹரி.
My name Dan, the tour guide in Saigon. Welcome to Saigon. I live in here. I am local people, so I call the name Saigon. Okay, you can call the name Ho Chi Minh, no problem. Okay, that's right, Saigon.
ஹோசை.
I like you. <laughs> Yes, that's right. Thank you so much. So today we have a city tour. So the first time we go, that's the Independence Palace. That's right. And now we have the new name, Reunification Palace. The time you visit there, minimum 1 hour and maximum 1.5 hour. Okay? I cannot talk anymore.
வணக்கம். இப்போ காலையில் எந்திரிச்சு நாங்கள் டனல் போகிறோம் வித் our team. எங்கே போகிறோம்? பீச். இங்கே எங்கே பீச் இருக்கு? டனல். See this currency. மொத்தம் எத்தனை லட்சம் சார்? 4 லேக்கா? 4 லட்சம். 4 லேக்ஸ் கையில் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக ஆல்ரெடி மாற்றிட்டோம் கரன்சி. அப்புறமா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்.
Sau đi bộ tè
வாங்க, உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே, போலாம்.
Get sir பாபார். ஏண்டா செல்ஃபி ஸ்டிக்கு நான் வாங்கி கொடுத்தேன், என்ன விட்டுட்டு நீங்கள் எடுக்கிறீங்களா? நான் welcome sir, welcome sir, welcome to the video.
Like 20 of them.
ஓ, இதுவா? இது என்ன பேலஸா சார்? This is palace. இதுதான் பீரங்கி.
இடிதாங்கி.
இடிதாங்கி பீரங்கி.
This one right here, you can look the ball name, high frequency communication and data radio. You can call the airplane, you can say mayday, mayday. They can hear you, what do you say? And they can show you the way how to fly back to the airport. Right here, the machine radio for the infantry. But you can see the name right radio transmitter. This are the talus. In this era, look like computer or fast or task, you know. Fast right here, you can send a letter immediately for the CA.
How old was this?
However, right here, we talk about for the year 1954 and now here 1975. It's about the 20 year. And this room right here for the commander.
உள்ள போய் பார்த்தா நீங்க எந்த வீடியோ எடுக்கிற நல்லா இருக்கு. அந்த போகிறது அவ்வளோதான் மாஸ் சூப்பராக இருக்குது. ஏதோ பழைய காலத்து இதெல்லாம் எல்லாமே வச்சுருக்காங்க. சீரியஸ்.
65,000.
60.
60 65,000 வருது.
கோல்டு நல்லா இருக்கு சார், ஹார்டு நல்லா இருக்கு. Discussing to purchase coffee.
pineapple juice இருக்குது, ஆரஞ்சு ஜூஸ் இருக்குது, கோவா
ஓ, என்ன ஆர்டர் பண்ண போறீங்க?
நாங்கள் வந்து ஒரு கேப்பச்சினோ, வேற என்ன sir?
Okay
and fresh coconut, one strawberry.
okay Okay.
Strawberry juice. எவ்வளோ அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா,
இப்போ காஃபி என்ன ரேட்டு வருது?
So coffee வந்து பார்த்தீங்கன்னா கேப்பச்சினோ 70 டாங்,
ஓகே. இப்போ காஃபி என்ன ரேட்டு சொன்னீங்க?
அண்ட் ஃப்ரெஷ் கோகோனட் வந்து 50 டாங்.
ஓகே
கேப்பச்சினோ வந்து 70 தான்.
ஓகே
ஸ்ட்ராபெரி ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா $75 டாங்.
நாங்கள் ஃபோன்லேயே ஆக்சுவலாக கால்சி வச்சுருக்கோம். அதை பார்த்து பார்த்து நாங்கள் கவுண்ட் பண்ணி கொடுப்போம். ஏன்னா வேல்யூ தெரியல.
ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் கவுண்ட் பண்ணுறதுக்கு.
ஆமாம்,
கால்குலேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்பில்டாகவே இருக்குது, டாங், டாலர், கரன்சி எல்லாமே கன்வெர்ட் பண்ணிக்கலாம் நம்ம ஐஎன்ஆரில்.
கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்.
ஓகே
அவங்க எடுத்துங்க.
அவங்க
This is for strawberry, this is for coconut and cappuccino.
coconut and Cappuccino.
okay. About
Sugar போடணும் முதல்ல.
hours.
Cappuccino கிளம்புறோம். கேப்பச்சினோ சூப்பராக ரொம்ப நாள் கழிச்சு ஆக்சுவலாக.
Strawberry அந்தளவுக்கு இல்லை, தண்ணி வெறும் ஐஸ் கியூப் தான் போட்டிருக்காங்க.
நல்லா இல்லையா சார்? 3 நாள் கழிச்சு ஒரு காஃபி குடிக்கிற மாதிரி ஃபீல் வருது.
ஸோ அந்தளவுக்கு இல்லை. வந்தீங்கன்னா நீங்கள் கேப்சூல் சாப்பிடுங்க. அப்படிலாம் ஃப்ரெஷ் கோகோனட் இருக்குது,
கேப்பச்சினோ நல்லா இருக்கு.
ஓகே.
அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
ஒர்க் பண்ணி ஆமாம்,
பஸ்ஸுக்காரன் வேறு வந்து ரொம்ப கோவமாக இருக்கான்.
ஆ
ஸோ அதனால் இதோட நான் முடிச்சுட்டு டக்குன்னு
அடுத்த போகலாம்.
சரி, ஓகே, பாய் பாய்.
பாய். அவசர அவசரமாக பஸ் ஏறியாச்சு.
ம்
வேர்த்து விறுவிறுத்து போயிடுச்சு. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. செம வெயிலாக இருக்கு. இப்போ ஏசினால தெரியல. இல்லை சார், ஸ்ட்ராபெரி சுத்தமாக நல்லா இல்லை.
ம் தண்ணி தான். எவ்வளோ?
ஆனால் கேப்பச்சினோ சூப்பராக இருந்துச்சு. இது நல்லா இல்லை போல.
Next time I will
You come on and sit down, please. Okay?
வேறு அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க எங்கே போகிறோன்னு. ஆனால் என்ன லாங்குவேஜ் நமக்கு புரியல. இருந்தாலும் மேனேஜ் பண்ணுவோம். அங்கே போய் பார்க்கலாம். இதுதான் போஸ்ட் ஆஃபீஸா. நம்ம ஊரில் வந்து வித்தியாசமாக இருக்கும், இங்கே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எல்லாமே பழைய, I think இது வந்து முன்னாடி ஒர்க் ஆகிட்டு இருக்கும் போல். ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக ஷாப்பிங் ஆக்கிட்டாங்க. ஃபுல்லாகவே எல்லாமே ஷாப்பிங் தான். நம்ம ஃபுல்லாக பர்ச்சேஸ் தாங்க. ஃபுல்லாக ஃபுட் கோர்ட் இருக்குது, அங்கே பர்ச்சேஸ் பண்ணுற இடம் இருக்குது. ஸோ எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபோட்டோ எடுக்கிற சூப்பரான ஸ்பாட் தான்.
மணி 12:30 தான் ஆகுது. அதுங்களையும் சாப்பிட கூப்பிட்டேன், கடுப்பாக இருக்குது, சாப்பிட முடியல. இப்போ தான் வெயில்னால ஒரு பாட்டில் தண்ணி குடித்தோம், சாப்பிட பசிக்கவே இல்லை. சரி உள்ளே போய் பார்க்கலாம்.
லைட்டாக சேலட் வேணால் சாப்பிட்டு போவோம். என்ன சொல்கிறீங்க?
சேலட்டா? சரி ஓகே, ட்ரை பண்ணலாம். உள்ளே போய் ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஆனால் சூப்பராக இருக்குது. இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு. 2 நாளாமே நம்ம பச்சைக்கறிகள்லாம் பார்த்து பார்த்து போர் அடிச்சிருச்சு. ஸோ அதனால் ஆமாம், அது ஃப்ரூட்ஸு ப்ரெட் அந்த மாதிரி சாப்பிட்டோம்.
போர் அடிச்சிச்சா? வாயில வைக்க முடியல. நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிடணும் போல இருக்கு. ஆமாம்,
உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு. ஆஃப்டர்நூன் வந்து மீல் சாப்பிட வந்தோம். இது ஃபுல்லாமே பஃபே தான். நீ சாப்பிடு, அதனால நான் சாப்பிட மாட்டேன். ஸோ ஏன்னா 2 நாளாகவே சமைச்சு ஃபுல்லாக நான்வெஜ் இருக்கிற எல்லா நான்வெஜ் அடித்து நவுத்தியாச்சு. சரி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் சொல்லிட்டு லைட்டாக சேலட் மாதிரி கேரட்டு, கேப்சிகம், அந்த பொட்டேட்டோ அது முடிச்சுட்டு அப்புறம் லாஸ்ட்டாக வந்து பிர்னி, அவ்வளோதான். இதோட முடிச்சுட்டு போகிறோம். இதை முடிச்சுட்டு வந்து மார்க்கெட் போகிறோம். மார்க்கெட்டில் போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ லஞ்ச்லாம் முடிச்சுட்டு மியூசியம் போகிறோம். இறங்கியாச்சு. இங்கே வந்து மியூசியம் தான், ஓல்டு மியூசியமாக அங்கே போயிட்டுருக்கோம். வேறு லெவலில் இருக்குது இடம்லாம், செம்ம மாசாக இருக்குது. இப்போ தான் ரொம்ப புழுக்கமாக இருந்துச்சு, வெயில்லாம் இப்போ தான் கம்மியாகிட்டு இருக்கு. ஸோ பார்க்கலாம். மாதிரிலாம் இல்லை, இங்கே வந்து நல்லா ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபுல்லாக நம்ம ஊர்லேயும் பண்ணுவாங்க, ஆனால் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக மீன்ஸ் அப்படி எவ்வளோ கேப் விட்டு நிற்கிறாங்க பாருங்க. எல்லாமே செம்ம கேப் விட்டு கரெக்டாக பக்காவாக நிற்பாங்க. பரவாயில்ல, ஏதோ ஏசி பஸ்னால எதுவுமே நமக்கு எதுவும் தெரியல. வாவ், சி that traffic, பரவாயில்ல, லெவலில் இருக்கு. Thanks for Venkat sir. அவர் முன்னாடி போயிட்டாரு, ஸ்டேஷனில் பார்த்தா முன்னாடி போயிட்டாரு.
அவர் கூட இப்படி தான் வரணும்.
பாரு, இதெல்லாம் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டு. சும்மா அவங்க பாவம் எல்லாமே. எவ்வளோ தூரம் நடக்கணும்?
தெரியலங்க.
நம்ம பஸ் அது செகண்ட் பஸ், ஆக்சுவலாக செகண்ட் பஸ் நினைக்கிறேன். டூர் அரேஞ்ச் பண்ணாரு. உங்கள் இது பேர் sir?
Make conference.
Make conference. இவங்க தான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறாங்க, பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ சாரோட நம்பர் நான் மென்ஷன் பண்ணுறேன். அப்புறம் எல்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் சாரை வந்து தயவு செஞ்சு கான்டாக்ட் பண்ணுங்கள். Museum ticket 40,000 தான்.
40,000மான்னு கேக்குறாங்க.
40,000 தான்.
அதான் கேக்குறேன்.
40,000. 40,000னா எவ்வளோ நம்ம இந்தியன் கரன்சிக்கு?
15,000 ரூபாய்க்கு 50 ரூபா.
Yeah, thank you. இப்போ பரத் வா. இது வந்து old museum. இது ஃபுல்லாமே அந்த war ரெம்னன்ட்ஸ் மியூசியம் ஃபுல்லாமே எல்லாமே இது மாதிரி வேற லெவலில் இருக்கு. நம்ம அந்த ஹெலிகாப்டர்ஸ். இப்போ நாங்கள் வந்து சரி எங்கே வந்திருக்கேன்னா சொல்லிடுங்க.
நம்ம எங்க வந்திருக்கோங்கிறது இவர் சொல்லுவார்.
இவர் சொல்லுவார்,
அப்ப இவரும் சொல்லுவாரு.
இது எல்லாத்தையும் சேர்த்து இவர் சொல்லுவாரு.
இவர் சொல்லுவார். எங்க ஒரு ஆளை கூப்பிடணும். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா என்னது நம்ம war
war museum.
அதாவது வியட்நாம்ல war அப்ப யூஸ் பண்ண ஃப்ளைட்ஸ்,
museum.
யூஎஸ்க்கும் வியட்நாமுக்கும்
அணுகுண்டு
தூக்கி பாருங்க, அதுதான் வந்து எல்லாம் யூஸ்
இல்ல ஒண்ணும் தெரியலையே.
இருங்க, இப்படி இப்படி காட்டுறா.
இப்படி இப்படி காட்டுங்க.
எப்படி காட்டுறோம்?
இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணது.
இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணது. அங்க பாத்துங்க, அங்க வரையும் இருக்கு.
இந்த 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 இதை வச்சுதான் குண்டு போட்டாங்க.
இதுல குண்டையும் காமிச்சிருங்க, குண்டையும் காமிச்சிருங்க.
என்ன சொல்றீங்க?
வாங்க, குண்டு
எந்த குண்டு? இவர் எங்கேயோ கொண்டு
யூஎஸ் போட்ட குண்டு இங்க எடுத்து வச்சிருக்கோம்.
இவர் கேமரா தூக்கிட்டு எங்கேயோ போறா, நான் பின்னாடியே வருவேன்.
இருக்கு குண்டுங்க.
இங்க பாருங்க, இதுதான்.
இதான் அணுகுண்டு.
சீரியஸ்,
இதெல்லாம் வெத்து குண்டா?
எவ்வளோ பெரிய குண்டு பார்த்தீங்கன்னா
இது வந்து
இது என்னோட டபுள் மடங்கு பெருசா இருக்கு.
டபுள் மடங்கு.
டைப் ஆஃப் குண்டுகள்.
டபுள் மடங்கா?
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நிறைய அடுக்கி வச்சிருக்காங்க
நம்ம இதா இருக்கு.
இங்க டைப் ஆஃப் குண்டுகள்ஸ் இருக்கு.
எல்லா கைண்ட் ஆஃப் புல்லட்ஸ் இருக்கு.
இதெல்லாம் வேற.
மீன்ஸ் பெரிய பெரிய எல்லாமே
அணுகுண்டுகள்.
இதுல நாங்க ஒண்ணு கேட்போம், இது வெடிச்ச குண்டா வெடிக்காத குண்டா?
அணுகுண்டு. இது வந்து பீஸ் பீஸ் போன குண்டு இதெல்லாம்.
இது வெடிச்ச குண்டா பீஸ் பண்ண குண்டா?
ஆமா, உள்ள போய் பார்க்கலாம், உள்ள போய் பார்க்கலாம்.
உள்ளவே பாத்துக்கலாம். இவருக்கு 1,00,000 ரூபா வர மாதிரி லைஃப் போட்டு விடுங்க.